Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி ஓராம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, சர்வதேச நீதியே எமக்கு தேவை, காணாமல் ஆக்கப்பட்டோருக்காக நெருப்பேந்தி தாய்மார் போர். காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கோரியும் இந்த விடயத்தில் சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியும் கிளிநொச்சியில் நேற்று போராட்டம் இடம்பெற்றுள்ளது. காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நீதி கோரி ஆரம்பிக்கப்பட்ட போராட்டங்கள் எட்டு ஆண்டுகளை கடந்து ஒன்பதாவது ஆண்டுக்குள் செல்கின்றமையை முன்னிட்டு இந்த சிறப்பு கவனஈர்ப்பு இடம்பெற்றுள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்ட உறவுகள் தெரிவித்துள்ளதாவது, இராணுவத்தினரின் கைகளில் ஒப்படைத்த எமது பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்று வெளிப்படுத்துமாறு கடந்த எட்டு ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து வருகின்றோம். எனினும் மாறி மாறி ஆட்சியில் இருக்கும் சிங்கள அரசாங்கங்கள் எமக்கான பதிலை தருவதாக இல்லை. எட்டு வருடங்களாக, அதாவது கடந்த இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நாள்களாக நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றோம். ஒன்பதாவது ஆண்டுக்குள் எமது போராட்டம் செல்கின்றது. மிக நீட்சியான இந்த போராட்டத்தை சர்வதேசமும் கண்டுகொள்வதாக இல்லை. நாங்கள் நிதி கோரி போராட்டங்களை நடத்தவில்லை. காணாமல் ஆக்கப்பட்ட எமது குழந்தைகளின் பிரிவையும் உறவுகளின் இழப்பையும் இழப்பீடுகளால் நிவர்த்தி செய்ய முடியாது. நாங்கள் நீதியை கோரியே போராடுகின்றோம். உமக்கு நீதி கிடைக்கும் வகையில் சர்வதேசம் தலையிட வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தையிட்டி திஸ்ஸ விகாரை வாக்குமூலம் பெறுவதற்கு காக்க வைத்தது போலீஸ். தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக அழைக்கப்பட்டவர்கள் போலீசாரால் நீண்ட நேரம் காத்திருக்க வைக்கப்பட்டுள்ளனர். நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளர் வாசுகி சுதாகரன், வேலன் சுவாமிகள் ஆகியோரை இவ்வாறு வாக்குமூலம் பெறுவதற்காக பலாலி போலீஸ் நிலையத்துக்கு அழைக்கப்பட்டனர். தையிட்டி விகாரையில் கடந்த பன்னிரெண்டாம் தேதி மேற்கொண்ட போராட்டம் தொடர்பில் விகாரையின் பிக்கு வழங்கிய முறைப்பாட்டுக்கு அமைய போலீசாரால் குறித்த வாக்குமூலம் பெறப்பட்டது. நண்பகல் பன்னெண்டு மணிக்கு வாக்குமூலத்துக்காக அழைக்கப்பட்ட அவர்கள் இரண்டு மணி நேரம் காத்திருக்க செய்யப்பட்டுள்ளனர். இதன் பின்னரே நீண்ட நேரம் அவர்களிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. தெல்லிப்பளை பிரதேச செயலக யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் குறித்த விகாரை அமைக்கப்பட்ட இடம் மக்களின் உறுதியுள்ள காணிகள் என்பதை அரச திணைக்களங்கள் ஏற்றுக்கொண்டுள்ளன என்ற விடயத்தை வாக்குமூலத்தின் போது நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் கஜேந்திரன் தெரியப்படுத்தியுள்ளார். விகாரை அகற்றப்படும் வரை தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் செல்வராசா கஜேந்திரன் போலீசாரிடம் கூறியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கு பாடசாலைகளுக்கு சிவராத்திரிக்கு மறுநாள் விடுமுறையாக அறிவிப்பு. வடக்கு மாநிலத்திலுள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் மகா சிவராத்திரிக்கு மறுநாளான பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.
அதற்கு பதிலாக மார்ச் மாதம் முதலாம் தேதி சனிக்கிழமை பாடசாலை நடைபெறும் என்றும் வடமாகாண ஆளுநர் தெரியப்படுத்தியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. நாட்டில் தேசிய பாதுகாப்புக்கு எவ்வித அச்சுறுத்தலும் இல்லை, பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் நேற்று முன்தினம் நடைபெற்ற துப்பாக்கிச்சூடு தொடர்பில் நாடாளுமன்றத்தில் அவர் நேற்று தெரிவித்துள்ளதாவது, நீதிமன்றத்துக்குள் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு தொடர்பில் கவலை அடைகின்றோம். இந்த சம்பவம் தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. உரிய நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளன. சம்பவம் நடைபெற்று குறிப்பிட்ட சில மணி நேரத்துக்குள் பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். அவர் பயணித்த வாகனத்தின் சாரதியும் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய பெண்ணை கைது செய்வதற்குரிய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செம்மணி மனித எச்சம் பார்வையிட்டார் நீதவான். அரியாலை செம்மணியில் அமைந்துள்ள சித்துபாத்தி மயானத்தில் அண்மையில் மீட்கப்பட்ட மனித எச்சங்களை யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா நேற்று நேரடியாக பார்வையிட்டார். சிந்துபாத்தி மயானத்தில் மண்டபம் அமைக்க நல்லூர் பிரதேச சபையினரால் அண்மையில் குழிகள் வெட்டப்பட்ட போதே மேற்படி எச்சங்கள் மீட்கப்பட்டிருந்தன. அவற்றையே நீதவான் நேற்று மாலை பார்வையிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணியில் மீட்கப்பட்ட மண்டையோடு உள்ளிட்ட மனித எச்சங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுகளில் செம்மணியில் படுகொலை செய்யப்பட்ட தமிழர்களுடையதாக இருக்கலாம் என்ற சந்தேகம் உள்ளதாக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலைய குற்றவியல் பிரிவில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் யாழ் மாநகர சபை உறுப்பினரும் சித்துபாத்தி மயான நிர்வாக சபை உறுப்பினருமான கிருபாகரனால் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த முறைப்பாட்டுக்கு அமையவே இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதேவேளை இது தொடர்பிலான வழக்கு எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதற்கு திகதியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியை நுண்ணாய்வு செய்ய நீதவான் உத்தரவு. செம்மணி சித்துபாத்தி மயானத்தில் மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியில் நுண்ணாய்வை மேற்கொள்ளுமாறு யாழ்ப்பாண நீதவான் யாழ்ப்பாண நீதவான் ஆனந்தராஜா உத்தரவிட்டுள்ளார். செம்மணியில் நீதவான் நேற்று நேரடி ஆய்வில் ஈடுபட்டார். இதன்போதே மீட்கப்பட்டவை மனித எச்சங்களா என்பதை யாழ் மாவட்ட மருத்துவ அதிகாரி உறுதிப்படுத்திய பின்னர் குறித்த பகுதியை நுண்ணாய்வு செய்யுமாறும் சட்ட மருத்துவ அதிகாரியால் இது தொடர்பில் அறிக்கை ஒன்று வழங்கப்பட வேண்டும் என்றும் நீதவான் அறிவுறுத்தியுள்ளார். இது தொடர்பான ஏற்பாடுகளை நல்லூர் பிரதேச செயலகம் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வித்தியா கொலை வழக்கு சுவிஸ்குமாரை தப்பிக்க உதவிய பிரதி பொலிஸ்மா அதிபருக்கு நாலு வருட சிறை தண்டனை. வித்தியா கொலை வழக்கு குற்றவாளிகளில் ஒருவரான சுவிஸ்குமாரை தப்பிக்க உதவிய குற்றச்சாட்டில் வடமாகாண முன்னாள் சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபருக்கு வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி எம் எம் மிகால் நாலு வருட சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பளித்துள்ளார். புங்குடுதீவு மாணவி வித்தியா கொலை வழக்கின் குற்றவாளியான சுவிஸ்குமாரை தப்பிக்க உதவிய வழக்கு நேற்று வவுனியா மேல் நீதிமன்றத்தில் இடம்பெற்றது. இதன்போது சுவிஸ்குமாரை பணம் பெற்று தப்பிக்க உதவிய குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்ட நிலையில் அப்போதைய வடமாகாண சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் லலித் ஜெயசிங்கவுக்கு நாலு வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டதுடன் ஐம்பதாயிரம் ரூபாய் குற்றப்பணமும் அறவிடப்பட்டது. மற்ற சந்தேக நபரான போலீஸ் உத்தியோகத்தர் ஸ்ரீகஜனுக்கும் நாலு வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதுடன் குறித்த நபர் நாட்டை விட்டு தப்பிச் சென்றதால் அவருக்கு திறந்த பிடியாணையும் வவுனியா மேல் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பாதாள உலகத்துக்கு முடிவு கட்டப்படும் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. பாதாள உலகத்தை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வர சகல நடவடிக்கையும் எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பத்தாவது பாராளுமன்றத்தின் பாதுகாப்பு அமைச்சுசார் ஆலோசனை குழுவின் முதலாவது கூட்டம் ஜனாதிபதி தலைமையில் நேற்று பாராளுமன்றத்தில் நடைபெற்றது. இதன்போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்து பேசுகையில், பொதுமக்களின் பாதுகாப்புக்காக உள்ள உத்தியோகபூர்வ நிறுவனங்களில் சில நபர்கள் வரையில் பாதாள உலகத்தின் செயற்பாடுகள் விரிவடைந்திருப்பது விசாரணைகளில் தெரிய வந்திருப்பதாகவும், எதிர்காலத்தில் நிச்சயமாக பாதாள உலகத்தை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வர சகல நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புதுக்கடை துப்பாக்கி பிரயோகம் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தெரிவிப்பு. புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோக சம்பவம் முழு நாட்டுக்கும் பாதுகாப்பற்ற நிலைமையை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக இது பாதுகாப்புக்கு ஏற்பட்ட பாரிய அச்சுறுத்தலாகும். அதனால் நாட்டினதும் மக்களினதும் நீதிபதிகளினதும் ஊடகவியலாளனதும் மக்கள் பிரதிநிதிகளதும் பாதுகாப்பை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை விசேட கூட்டொன்றை முன்வைத்து உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் உரையாற்றுகையில், புதுக்கடை நீதிமன்றத்தினுள் நடந்த கொலை நீதிமன்றத்தை மட்டுமன்றி ஒட்டுமொத்த சமூகத்தையும் பாதுகாப்பற்ற நிலைக்கு தள்ளியுள்ளது. இது மிகவும் முக்கியமானதொரு விடயமாகும். நீதித்துறையில் பெரும் பணிகளை ஆற்றி வரும் நீதிபதிகளுக்கு குறிப்பிட்டளவு பாதுகாப்பு வழங்கப்பட்டாலும் அண்மைய காலங்களில் அவர்களின் பாதுகாப்பை நீக்குவதாக அவர்களுக்கு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது.
சிவில் குடிமக்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் கூட இன்று பாதுகாப்பற்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது. இந்த விடயங்களை அறிக்கையிடும் ஊடகவியலாளர்களுக்கு பாதுகாப்பற்ற நிலைமைகள் ஏற்பட்டுள்ளன. ஊடகவியலாளரான சமுதிதேவுக்கு நீதிமன்ற உத்தரவின் பேரில் பாதுகாப்பு வழங்கப்பட்டது. ஆனால் இன்று அந்த பாதுகாப்பு அவரிடமிருந்து விலக்கிக் கொள்ளப்பட்டுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நெடுந்தீவு மன்னாரில் பதினாறு இந்திய மீனவர்கள் கைது. நெடுந்தீவு மன்னார் கடற்பரப்பில் பதினாறு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நெடுந்தீவு கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் ஆறு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நெடுந்தீவு அருகே நேற்று இந்திய மீனவர்கள் மீன்பிடியில் ஈடுபட்ட போது அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்ட இலங்கை கடற்படையினர் இரண்டு படகையும் அதிலிருந்த ஆறு மீனவர்களையும் கைது செய்தனர். மன்னார் கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் பத்து இந்திய மீனவர்கள் ஒரு படகுடன் தலைமன்னார் கடற்பரப்பில் வைத்து நேற்று அதிகாலை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த மீனவர்கள் தமிழ்நாடு ராமேஸ்வரம் காந்திநகர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட குறித்த பத்து இந்திய மீனவர்களும் விசாரணைகளின் பின்னர் மன்னார் மாவட்ட கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட உள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, யாழ் வருகிறார் கைத்தொழில்துறை அமைச்சர். கைத்தொழில்துறை அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி, போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் விமல் ரத்நாயக்க மற்றும் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரியப்பெரும ஆகியோருடன் மீன்பிடியியல் மற்றும் நீரியல் வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், யாழ்ப்பாணம் பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் மற்றும் வைத்தியர் பவானந்தராஜா ஆகியோருடன் நேற்று பாராளுமன்றில் விசேட சந்திப்பொன்றை நடத்தினர். இந்த சந்திப்பில் வடக்கு மாகாணத்தில் கைத்தொழில்துறையை மேம்படுத்தும் வழிமுறைகள் மற்றும் தொழில் வாய்ப்புகளை உருவாக்கும் திட்டங்கள் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது. காங்கேசன்துறை, ஆனையிறவு, பரந்தன், மாங்குளம் மற்றும் ஒட்டுசுட்டான் உள்ளிட்ட பகுதிகளில் கைத்தொழில்துறை அபிவிருத்திக்கு தேவையான நடைமுறைகள் குறித்து முக்கிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. இதன் தொடர்ச்சியாக எதிர்வரும் மார்ச் மாதம் ஏழாம் தேதி மேற்குறித்த அமைச்சர்கள் குழுவினர் யாழ்ப்பாணம் வருகை தர உள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, முப்படைகளின் ஆக்கிரமிப்பில் உள்ள மக்களின் காணிகளை விடுவிப்பு எப்போது? பாதுகாப்பு ஆலோசனை கூட்டத்தில் எம்பிக்கள் கேள்வி. அறிக்கை கிடைத்ததும் விரைந்து நடவடிக்கை, ஜனாதிபதி தெரிவிப்பு. வடமாகாணத்தில் சில மத வழிபாட்டு தலங்களை அடிப்படையாக கொண்டு இனவாதம், மதவாதத்தை தூண்டுவதற்கு எவருக்கும் இடமில்லை என கூறியுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பாதுகாப்பு படைகளிடமுள்ள கான் மக்களின் காணிகள் தொடர்பில் அறிக்கை கோரியுள்ளேன். அறிக்கை கிடைத்த பின்னர் விரைந்து நடவடிக்கை எடுப்பேன் எனவும் கூறியுள்ளார். நாடாளுமன்றில் நேற்று நடைபெற்ற பாதுகாப்பு அமைச்சர்கள் ஆலோசனை குழு கூட்டத்தில் வடமாகாணத்தில் வழிபாட்டு தலங்களை அடிப்படையாக கொண்டு இன மத பிளவுகள் உருவாகலாம் எனவும் அதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் ஜனாதிபதிக்கு தெரிவித்திருக்கின்றனர். இதற்கு பதிலளித்த ஜனாதிபதி அனுர, இனவாதம் மதவாதம் ஆகியன அரசியலிலிருந்து முற்றாக நீக்கப்பட வேண்டும். வடமாகாண மக்களின் உண்மையான தேவைகளுக்கு அமைய சகல பிரச்சனைகளும் தீர்க்கப்பட வேண்டும். குறுகிய அரசியல் லாபம் தேடும் குழுவினர் இதுபோன்ற சம்பவங்களை அரசியல் முரண்பாடுகளாக மாற்றுவதாகவும் குறிப்பிட்ட ஜனாதிபதி இனவாதம் மதவாதத்தை தூண்டுவதற்கு எவருக்கும் இடமளிக்க முடியாதெனவும் தெரிவித்தார். இதேவேளை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் முப்படையினரின் கட்டுப்பாட்டுள்ள மக்களின் காணிகளை மக்களிடம் மீள வழங்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். குறிப்பாக அமைச்சர் சந்திரசேகரன் கூறுகையில், வலிகாமம் வடக்கில் இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள இரண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ஏக்கர் காணியை மக்களிடம் மீள வழங்க வேண்டும் எனவும், முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு பகுதியில் இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள காணிகளை மக்களிடம் மீள வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார். இதற்கு பதிலளித்த ஜனாதிபதி விடுவிக்கப்பட வேண்டிய மக்களின் காணிகள் தொடர்பில் தாம் அறிக்கை கேட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையின் அடிப்படையில் விரைந்து நடவடிக்கை எடுப்பேன் எனவும் தெரிவித்தார். பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கூறுகையில், முப்படையினர் வசமுள்ள காணிகள் தொடர்பில் மதிப்பாய்வு மேற்கொள்ளப்பட்டு காணிகளை விடுவிப்பது தொடர்பாக நடவடிக்கை எடுப்போம் எனவும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அரச சேவையில் இரண்டாயிரத்தி மூன்று வெற்றிடங்கள் ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அமைச்சரவை ஒப்புதல். அரசு சேவையில் காணப்படும் இரண்டாயிரத்தி மூன்று வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அரசு சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்யும் செயன்முறையை மீளாய்வு செய்தல் மற்றும் ஆளணி ஆளணி முகாமைத்துவத்துக்கான விதந்துரைகளை சமர்ப்பிப்பதற்காக பிரதமரின் செயலாளர் தலைமையில் நியமிக்கப்பட்ட அலுவலர் குழுவின் இரண்டாவது அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கை மூலம் பதினோரு அமைச்சர்களின் கீழுள்ள நிறுவனங்கள் மற்றும் ஐந்து மாகாண சபைகளில் நிலவும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வெற்றிடங்களில் இரண்டாயிரத்தி மூன்று வெற்றிடங்களுக்காக ஆட்சேர்ப்பு செய்வதற்கான விதந்துரைகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, திருகோணமலை சம்பூரில் சோலர் மின் உற்பத்தி நிலையம் அமைக்க அமைச்சரவை ஒப்புதல். திருகோணமலை சம்பூரில் ஐம்பது மெகாவோட் மற்றும் எழுபது மெகாவோட் சோலர் மின் உற்பத்தி நிலையங்களை நிறுவுவதற்கு இந்தியா இலங்கை இடையில் இணக்கப்பாடு காணப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், சம்பூரில் நிர்மாணிக்க திட்டமிடப்பட்டிருந்த நிலக்கரி மின் உற்பத்தி நிலைய திட்டத்தை அமல்படுத்துவதற்காக இலங்கை மின்சார சபை மற்றும் இந்தியாவின் தேசிய அனல் மின்சார கூட்டுத்தாபனம் ஆகியவற்றால் கூட்டு தொழில் முயற்சி கம்பெனியாக நிறுவப்பட்ட ட்ரிங்கோமலை பவர் கம்பெனி லிமிடெட் மூலம் உத்தேச ஐம்பது மெகாவோட் சோலர் மின் உற்பத்தி திட்டத்தை அமல்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சந்தேகத்திற்கிடமான எலும்புகள் மீட்பு, நீதிமன்ற தலையீடு நம்பிக்கை தருகிறது. யாழ் செம்மணி சித்துபாத்தி மயானத்தில் சந்தேகத்திற்கிடமான எலும்பு எச்சங்கள் மீட்கப்பட்ட சம்பவத்தில் நீதிமன்றம் கவனம் செலுத்தியுள்ளமை வரவேற்கத்தக்கது என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறியுள்ளார். இதுகுறித்து மேலும் அவர் கூறுகையில், சித்துபாத்தி மயானத்தில் மனித எச்சங்கள் வெளிவந்தமை தொடர்பில் அறிய கிடைத்ததும் நாங்கள் சென்று பார்வையிட்டோம். அங்கு காணப்பட்ட எச்சங்களை பார்க்கும்போது எங்கிருந்தோ கொண்டு வந்து புதைக்கப்பட்ட எச்சங்களாக பாகங்கள் கலக்கப்பட்டவையாக காட்சி தந்திருந்தது. இந்நிலையில் யாழ்ப்பாணம் நீதிமன்றம் குறித்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்தியிருப்பது நம்பிக்கை தரும் நிலையில் தேவை ஏற்படின் சர்வதேச தரத்திலான பகுப்பாய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். தற்போதைய அரசாங்கம் யுத்தகால உரிமை மீறல்கள் தொடர்பில் சர்வதேச விசாரணைகளை கோர மாட்டோம், உள்ளக விசாரணைகளை இடம்பெறும் என கூறி வரும் நிலையில் குறித்த புதைகுழி யுத்த காலத்தில் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட மனித எச்சங்களாக இருக்கலாம் என நாம் சந்தேகிக்கின்றோம். ஆகவே தற்போதைய அரசாங்கத்திடம் நாங்கள் கோரிக்கை முன்வைக்கின்றோம். குறித்த மனித புதைகுழி தொடர்பில் நீதியான நம்பகத்தன்மையான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.